வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 3 October post market போட்டு பார்த்துடலாம். Market கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு, மோர் தென் 200 பாயிண்ட்ஸ். ஆனால் இறங்குது இறங்குது இறங்கிட்டே இருக்குது. 550 பாயிண்ட்ஸ் இன்னைக்கு வந்து Nifty வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ எங்கேயுமே வந்து ஒரு சின்ன பவுன்ஸ் பேக் கூட கிடையாது. இன்னைக்கு இருந்த ஒரே ஒரு சப்போர்ட் என்ன அப்படின்னா 3:30 PM. ஓகேங்களா? 3:30 PMக்கு மேலே Market இறங்காது அப்படிங்கிறத ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருந்துச்சு. ஸோ Market வந்து ஒரு சிவியரான selling pressure. Couple of days முன்னாடி நான் வந்து சொல்லியிருந்தேன், Nifty யோடைய மந்த்லி RSI எபோ 80க்கு மேலே இருக்குது, அதாவது 83.4 இருந்துச்சு. ஸோ எபோ 80க்கு மேலே இருக்கும்போது எல்லாமே வந்து Market வந்து சிவியராக இறங்கி இருக்குது அப்படின்ட்டு ஒரு பாசிட்டிவ் டேட்டா தான் உங்ககிட்ட நான் வந்து Share பண்ணியிருந்தேன். அது ஒரு டெக்னிக்கல் டேட்டா. அது மட்டும் இல்லாமல் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், ஈரான் இஸ்ரேல் அவங்களுடைய போர் பதற்றம் வந்து ரொம்ப அதிகமாக வந்திருக்குது. அதுக்கடுத்த வந்து SEBI யோடைய ரீசெண்டாக இப்போ சர்க்குலர் கொடுத்த F&O restriction. So இது எல்லாமே ஒன்றா சேர்ந்துச்சு. ஓகேங்களா? Market வந்து இறங்குறதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும். ரீசனே இல்லாமல் Market வந்து எப்பவுமே இறங்காது. ஓகேங்களா? ஒரு ரீசன் வந்துச்சு அப்படின்னா Market இறங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா அது கூட இன்னும் பல ரீசன்களை ஒன்றா சேர்ந்துக்கிட்டே வரும். ஓகேங்களா? அதாவது புல்லிஸ் Market டை பொறுத்தவரையும் பாசிட்டிவ் நியூஸ் கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். பியாரிஸ் Market டை பொறுத்தவரையும் நெகட்டிவ் நியூஸ் கண்டினியூவாக வந்துகிட்டு இருக்கும். அதுதான் வந்து Market டோடைய சென்டிமெண்ட். இன்னைக்கு வந்து சிவியரான செல்லிங் ப்ரெஷர். இன்னைக்கு ஒருத்தர் எனக்கு ஃபாரின்லேருந்து ஒரு கஸ்டமர் இருக்கிறாரு. அவர் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாரு, சார் SEBI வந்து 1,81,000 கோடி வந்து ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து லாஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் இந்த F&O restriction கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரே நாளில் 10 லட்சம் கோடி 11 லட்சம் கோடி வந்து Market கேபிட்டலைசேஷன் வந்து இறங்கி இருக்குது இல்லை, இதுக்கு என்ன சொல்லுவோம் SEBI அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. பட் அவர் வந்து சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து 1,80,000 கோடி லாஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து லைக் ஒரு 10,000 ரூபா போட்டு அவங்க வந்து லாஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க, மறுபடியும் ஒரு 20,000 போட்டு லாஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அது வந்து டே ட்ரேடிங். இது வந்து இன்வெஸ்டர்ஸோடைய வெல்த். இன்வெஸ்டர்ஸோடைய வெல்த் வந்து Market இறங்கும் போது இறங்கும். இப்போ வந்து இன்னைக்கு வந்து 11 லட்சம் கோடி இறங்கி இருக்குது அப்படின்னா நாளைக்கே Market வந்து பவுன்ஸ் ஆகிட்டு இன்னும் ஒரு 10 நாள் ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணுது அப்படின்னா லைக் அவங்க வந்து ப்ராஃபிட்டுக்கு வந்துடுவாங்க. ஓகேங்களா? பட் ரீட்டைல் ட்ரேடர்ஸ் லாஸ் பண்ணவங்க ப்ராஃபிட்டுக்கு வருவாங்களா? வர முடியாது. ஸோ இதுதான் வந்து 1,81,000 கோடியை வந்து காப்பாற்றுறதுக்காக அவங்க சம் ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டாந்துருக்கிறாங்க. இன்னைக்கு 11 லட்சம் கோடி இறங்கிடுச்சு அப்படின்னா அது வந்து இன்வெஸ்டர்ஸோடைய வெல்த். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு Friday Nifty Bank Nifty support and resistance, இப்போ என்ன மந்த்லி RSI இப்போ என்ன இருக்குது, இப்போ ஆல்மோஸ்ட் 1000 பாயிண்ட்ஸ் இறங்கிடுச்சு ஆல் டைம் ஹைலேருந்து. ஸோ இப்போ என்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்தலாம். யூஎஸ் Market எந்த பக்கமும் மூவ்மெண்ட்டே இல்லை. லைக் ஒரு 15 பாயிண்ட் 20 பாயிண்ட் தான் மூவ்மெண்ட்டே இருக்குது. Nasdaq இண்டெக்ஸ் ஆகட்டும், டவ் இண்டெக்ஸ் ஆகட்டும், எந்த ஒரு சிக்னிஃபிகண்ட் மூவ்மெண்ட் இல்லை. ஆனால் டவ் ஃபியூச்சர் வந்து மோர் தென் 150 பாயிண்ட்ஸ் 200 பாயிண்ட்ஸ்லாம் வந்து ஃப்ளக்சுவேஷன் வருது. ஆனால் லைவ் Market டில் 15 பாயிண்ட் டவுனில் க்ளோஸ் ஆகுது, இல்லைன்னா 15 பாயிண்ட் அப்பில் க்ளோஸ் ஆகுது இந்த ரீசெண்ட் டேஸில். எஸ்டர்டேவும் அதே மாதிரி தான் நடந்திருக்குது. ஏசியன் Market பார்க்கலாம். அப்புறம் இன்னொன்று சொல்லணும், கமெண்ட் பாக்ஸில் ஒருத்தர் போட்டிருந்தாரு, ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் நம்ம இந்தியாவுக்கு மட்டும்தான் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனா, ஏன் America வுக்கு கிடையாதா, ஏன் America Market இறங்க மாட்டேங்குது அப்படின்னு நியாயமான கேள்வி தான் கேட்டிருந்தாரு. America Market அது ஆல் டைம் ஹைல தான் இருக்குது, நம்ம Market ஆல் டைம் ஹைல தான் இருக்குது. ஆனால் நம்ம Market வந்து சூப்பர் டூப்பர் புல்லிஸில் இருந்துச்சு. அமெரிக்கன் Market வந்து இறங்கிட்டு இருக்கும்போது கூட நம்ம Market ஏறிக்கிட்டே இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அல்ட்ரா புல்லிஸில் இருக்குது நம்ம Market. அதனால தான் நம்ம Market ல வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங். அது முதல்ல கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்காங்க. ஓகே, இப்போ வந்து ஏசியன் Market பார்க்கலாம். ஏசியன் Market பொறுத்தவரையும் இன்னைக்கு காலையில் ஜாப்பனீஸ் இன்னைக்கு லைக் 2%, 2.5% அரௌண்ட் வந்து ஹையில் க்ளோஸ் இருக்குது. அதாவது ஜாப்பனீஸ் இன்னைக்கு லைக் வித்தியாசமான Market. இந்த லாஸ்ட் 15 டேஸாகவே டெய்லி 2%, 3%, 4% கூட ஃப்ளக்சுவேஷன் வருது. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து அங்கே இருக்கிற ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, நாங்கள் வந்து ரேட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹைக் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதனுடைய இம்பேக்ட் இன்னைக்கு 2% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் இன்னைக்கு வந்து ஷட் டவுன், அந்த Market வந்து 1 வீக் வந்து ஹாலிடே விட்டுருக்குறாங்க. ஹேங்சங் இண்டெக்ஸ் இன்னைக்கு வந்து 1.5% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 1.5%ங்கிறது அது வந்து ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. ஏன்னா அந்த லாஸ்ட்டு 10 to 15 டேஸில் 25% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. 25% ஏறிட்டு 1.5% இறங்கும்போது அது வந்து ஒரு பெரிய மேட்டரை நம்ம வந்து கவனிக்க தேவையில்லை. இன்னைக்கு morning Nifty more than 200 points டவுனில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. 200 பாயிண்ட்ஸ் தான் எக்ஸாக்டாக டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. அதாவது 25,600 ஓப்பன் ஆகிட்டு 25,650 வரையும் வந்துச்சு. பட் அங்கேருந்து இறங்குது இறங்குது இறங்கிட்டே வருது 25,250. பேங்க் Nifty அதே மாதிரி தான் 52,450, ஆல்மோஸ்ட் 500 பாயிண்ட்ஸ் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு 51,700 வந்துருக்குது பேங்க் Nifty. இன்னைக்கு ஃபைனலாக Sensex 1769 பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 2.1%, 82,497ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty 530 பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்குது. இது வந்து இந்த லாஸ்ட் 2 மந்த்ல இல்லாத ஒரு பெரிய ஃபால். 25,267ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. அதாவது நம்ம இண்டெக்ஸ் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதனால 500 பாயிண்ட்ஸுங்கிறது 2% தான், ஜஸ்ட் 2% தான். ஓகேங்களா?
அதே 500 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆனாலும் ஜஸ்ட் 2% தான் இன்க்ரீஸ் ஆயிருது. முன்னெல்லாம் வந்து 500 பாயிண்ட்ஸுங்கும் போது நமக்கு வந்து அப்போ வந்து Nifty வந்து 15,000 17,000 இண்டெக்ஸ் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ஓ 4% 5% இறங்கிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். இப்போ வந்து 530 பாயிண்ட் தான், ஆனால் அதனுடைய வேல்யூ வந்து 2%. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து எல்லா செக்டாருமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆகுது. 13 செக்டாருமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆகுது. அதுக்கடுத்தா வந்து like broader indices mid cap and small cap 2% to 2.5% டவுனில் க்ளோஸ் ஆகுது. அதாவது நம்ம Nifty லார்ஜ் கேப் இண்டெக்ஸ் ஏறிக்கிட்டே இருக்கும்போது mid cap and small cap வந்து பர்ஃபார்மன்ஸே பண்ண கிடையாது. இப்போ வந்து இண்டெக்ஸ் ஹெவி வெயிட் ஸ்டாக் எல்லாமே இறங்கும் போது இதுவும் சேர்ந்து இறங்குது. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து போர்ட்ஃபோலியோ எல்லாத்தருடைய போர்ட்ஃபோலியோ மினிமம் 2% to 4% down ஆகிருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா மிட் கேப்பும் இறங்கி இருக்குது, லார்ஜ் கேப்பும் இறங்கி இருக்குது, ஸ்மால் கேப்பும் இறங்கி இருக்குது. ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற Post Market ரிப்போர்ட்டு. இப்போ இருக்கிற வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் இன்னைக்கு வந்து 15% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஹுண்டாய் மோட்டார்ஸ் வந்து 3 பில்லியனுக்கு ஐபிஓ வரப்போகிறாங்க. இது வந்து எப்போ வராங்க அப்படின்னா அக்டோபர் 14 ஓப்பன் பண்ணி அக்டோபர் 16 அன்னைக்கு வந்து க்ளோஸ் பண்ணுறதா வந்து ஸ்டேட்மெண்ட்ல கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இன்னமும் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா இது வந்து டேட் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து வந்து இந்த நவராத்திரி சேல்ஸுக்கு ரீட்டைலில் வந்து இந்த இந்தியா ஃபுல்லாக 55,000 கோடி டு 60,000 கோடிக்கு வந்து சேல்ஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஃபோர்காஸ்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. NSE CEO வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் வந்து SEBI கூட வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம், SEBI வந்து வீக்லி ஒன் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். வீக்லி ஒன் எக்ஸ்பைரி கொண்டுட்டு வர்றதுக்கு அது வந்து Nifty கொண்டு வருமா இல்லை பேங்க் Nifty கொண்டு வருமா அப்படிங்கிறது இதுவரையும் நாங்கள் வந்து டிசைட் பண்ண கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. US 10 year bond yield 30 basis point வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது, 3.8க்கு வந்துருக்குது. நல்லா நோட் பண்ணிக்காங்க. 10 இயர் பாண்ட் ஈல்டு 4க்கு மேலே போச்சு அப்படின்னா Market டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். டாலர் இண்டெக்ஸு 101லேருந்து 102க்கு வந்துருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து லோ வந்து 100 வந்துச்சு. ஆயில் அதாவது பிரெண்ட் குரூட் வந்து $75 பெர் பேரலுக்கு வந்துருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸு. இன்னைக்கு பொறுத்தவரையும் ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு தேர்ஸ்டே ஈவினிங் 6 o'clock யூஎஸ்ஏலேருந்து இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா வரும். 7:30 PMக்கு ISM services PMI data வருது. ஓகேங்களா? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது US future 125 points டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சு. எஃப்ஐஸ் டேட்டா என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா 15,250 கோடிக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க எஃப்ஐஸ். ஓகேங்களா? ஸோ இந்த எஃப்ஐஸை பொறுத்தவரைக்கும் இந்த லாஸ்ட்டு கப்புள் ஆஃப் டேஸில் மட்டும் லைக் 25,000, சாரி, 30,000 குரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க இந்த லாஸ்ட் 2 to 3 டேஸில். டொமஸ்டிக்கு 12,913 கோடி வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து மந்த்லி RSI வந்து என்ன இருக்குது Nifty இது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 77க்கு வந்துருக்குது. இப்போ அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே க்ளோசிங் வந்து 83.44ல இருந்துச்சு. இப்போ வந்து 77க்கு வந்துருக்குது. 1000 பாயிண்ட்ஸ் வந்து Nifty வந்து இறங்கிருக்குது ஆல் டைம் ஹைலேருந்து. ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Market டில் வந்து செல்லிங் ப்ரெஷர் கண்டிப்பாக இருக்கும். அதாவது 1000 பாயிண்ட்ஸ் இறங்கிருக்குது. இப்போ வந்து ஏதாவது ஒரு ரேலி வரணும். அந்த 1000 பாயிண்ட்ஸில் இறங்கியிருக்கும் போது ஒரு ரேலி வந்துச்சு அப்படின்னா மினிமம் 300 பாயிண்ட்ஸ் வந்து 400 பாயிண்ட்ஸ் வந்து ரேலி வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் அதாவது 25 ரீட்ரேஸ்மெண்ட், அதுக்கடுத்து வந்து 50% ரீட்ரேஸ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இங்கேருந்து பவுன்ஸ் பேக் வந்துச்சு அப்படின்னா 25,500ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து 25,600 to 700. So higher level வந்து ரொம்ப கான்சியஸாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து அகைன் அகைன் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். 25,850 கீழே நான் வந்து நல்லாவே இறங்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இந்த புள்ளி சிக்னல், பிஆர்ஐ சிக்னல்லாம் நான் சொல்ல கிடையாது, அது வந்து சப்போர்ட்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஓகே, சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வந்து 25,000 தான். 25,000ங்கிறது மேஜர் சப்போர்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கு கீழே ஒரு சப்போர்ட் இருக்குது. என்ன அப்படின்னா 24,800. இதுதான் வந்து major support, very very strong support 24,800. வேணா அந்த லெவலில் வந்துட்டு தான் பவுன்ஸ் ஆச்சு லாஸ்ட் டைம். ஸோ 25,000, 24,800ங்கிறது தான் மேஜர் சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ரெசிஸ்டன்ஸ் 25,500 to 25,700. Bank Nifty யும் வந்து நல்லாவே இறங்கிருக்குது. ஸோ ஏதாவது ஒரு பவுன்ஸ் பேக் வந்துச்சு அப்படின்னா லைக் 52,500 to 53,000 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. நான் வந்து ஏதாவது இம்பார்ட்டன்ட் நியூஸு, ஈவெண்ட்ஸு இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து நான் Share பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்குறேன். ஓகே, இப்போ ஃப்ரைடே Nifty பேங்க் Nifty யோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு, Sensex OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தலாம். அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். அதாவது Nifty வந்து இன்னைக்கு 25,250ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஆனால் Nifty ஃபியூச்சர் வந்து 25,470ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. 220 பாயிண்ட்ஸ் வந்து ப்ரீமியத்தில் வந்து Nifty ஃபியூச்சர் க்ளோஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி பேங்க் Nifty வந்து 52,060ல வந்து ஸ்பாட் க்ளோஸ் ஆயிருக்குது. ஆனால் ஃபியூச்சர் வந்து 52,400 க்ளோஸ் ஆயிருக்குது. ஆல்மோஸ்ட் 350 பாயிண்ட்ஸ் ப்ரீமியத்தில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Market சிவியரான செல்லிங் ப்ரெஷர். ஆனால் வந்து Nifty ஃபியூச்சரும் பேங்க் Nifty ஃபியூச்சரும் ப்ரீமியம் வந்து ஹெவியாக இருக்குது. ஓகேங்களா? சப்போஸ் Market வந்து பவுன்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த ப்ரீமியம் வந்து மெல்ட் ஆகும். Nifty ஃபியூச்சர் இன்க்ரீஸ் ஆகாது. ஆனால் ஸ்பாட் மட்டும் தான் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும், ஃபியூச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகாது, அந்த ப்ரீமியம் வந்து மெல்ட் ஆகும். ஓகேங்களா? இது வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ ஃப்ரைடே என்ன அப்படிங்கிறத பார்த்தரலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Sensex உடைய OpenInterest. Sensex உடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரையும் ஹியூஜ் OpenInterest call side தான் இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது எங்கேயுமே சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. 83,000 காலில் மார்ஜினலாக இருக்குது. புட்டு சைடு 82,000 இருக்குது. 82,500 and call and புட்டில் வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவல் OpenInterest தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty உடைய 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இந்த 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது சிவியராக இறங்கிருக்குது. என்னைக்கு அப்படின்னா லாஸ்ட் ஃப்ரைடே ஹையிலிருந்து, லாஸ்ட் ஃப்ரைடே தான் வந்து ஆல் டைம் ஹை வந்து மார்க் பண்ணிக்குது 26,277. இங்கே இருந்துட்டு நல்லாவே இறங்கிருக்குது, 1000 பாயிண்ட்ஸ் இறங்கிடுச்சு. மண்டே, டியூஸ்டே அண்ட் தேர்ஸ்டே இந்த 3 செஷனில். ஸோ இங்கேருந்து ஒரு பவுன்ஸ் பேக் வந்துச்சு அப்படின்னா லைக் 25,500ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்த ஹை 25,650ங்கிறது நெக்ஸ்ட் லெவல். ஸோ ஓவராலாக வந்து பார்க்கும்போது 25,500 தென் 650. இன்ட்ராடேக்கு பார்க்கும்போது 25,350, 25,400ங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து நாம் வந்து 1 ஹவர் கேண்டில் வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி வந்த லோ தான் சப்போர்ட். அதாவது இங்கே ஒரு பிக் புல்லிஸ் கேண்டில் வந்து இருக்குது பாருங்கள். என்னைக்கு ஃபார்ம் ஆனது அப்படின்னா செப்டம்பர் 12 அன்னைக்கு ஃபார்ம் ஆயிருக்குது. செப்டம்பர் 12 அன்னைக்கு ஃபார்ம் ஆயிருக்கிறது லோ வந்து 25,200. இன்னைக்கு வந்திருக்கிற லோ 25,230. ஸோ இன்னைக்கு வந்திருக்கிற லோ தான் வந்து சப்போர்ட். 25,200 to 230ங்கிறது தான் சப்போர்ட். ஓகேங்களா? இதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா பாருங்க, அடுத்து ஒரு புல்லிஸ் கேண்டில் இருக்குது பாருங்க, அது வந்து செப்டம்பர் 12 அன்னைக்கு வந்துருக்குது. அதனுடைய பாட்டம் அப்படின்னு பார்க்கும்போது 25,000 தான். ஓகேங்களா? ஸோ 25,200ங்க சப்போர்ட்டு, அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 25,000. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty உடைய 1 ஹவர் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரை இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 52,000, 52,000க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 52,350 தென் 52,600ங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 51,650, அதாவது இன்றைக்கி வந்து லோ ஆல்மோஸ்ட் 51,650க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது, லைக் 51,200. ஓகேங்களா? ஸோ இதை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க ஃப்ரைடே அன்னைக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.